ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 26, 26, ஷட்விம்சதிஹ ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அமீ ச த்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ராஹ சர்வே சகைவாவணி பாலசங்கைः பீஷ்மோ துரோணः சூதபுத்திரஸ்ததாசௌ சகாஸ்மதீயைரபி யோதமுக்கியைஹ. இதில் மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சகைவாவணிபால, சக ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அவனிபால. அடுத்தது ததாசௌ, ததா ப்ளஸ் அசௌ. மூணாவது சகாஸ்மதீயைரபி, சக ப்ளஸ் அஸ்மதீயை ப்ளஸ் அபி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை படிக்கலாம். அமீச்ச துவாம் இதோ உனது, திருதராஷ்டிரஸ்ய திருதராஷ்டிரனுடைய, புத்ராஹ சர்வே பிள்ளைகள் அனைவரும், அவனிபால சங்கைஹி மன்னர் கூட்டத்துடனும், ததா அவ்வாறே, பீஷ்மக பீஷ்மர், துரோணக துரோணர், அசௌ சூதபுத்ராக இந்த கர்ணன், அஸ்மதீயை அபி நம்மவர்களில், யோத முக்கியைஹி சக முக்கியமான போர் வீரர்களுடன் ஒரு கன்ஜங்ஷன் காணப்படுகிறார்கள். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இதோ உனது திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் அனைவரும் மன்னர் கூட்டத்துடனும், அவ்வாறே பீஷ்மர், துரோணர், இந்த கர்ணன் நம்மவர்களில் முக்கியமான போர் வீரர்களுடன் காணப்படுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக. சமாப்தம்.